ஹல்லேலூயா. தேவ பிரசன்னமும் தேவ மகிமையும் எப்பொழுதும் நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கட்டும். பிரசன்னத்திற்குள்ளா இருக்கிற ஜனங்களும் அப்படி மகிமைக்குள்ளா இருக்கிற ஜனங்களும் எப்பொழுதும் ஒரு சந்தோஷத்தினால் நிரப்பப்பட்டவர்களாக இருப்போம். பல நேரத்துல அந்த பிரசன்னத்திலிருந்து நம்ம வெளியே கொண்டு வருவதுக்கு தான் க கள்ளனும் கொள்ளைக்காரனுமா இருக்கிறவன் பல திட்டங்களை வச்சிருப்பான். தேவ பிரசன்னத்தை விட்டு நம்ம வெளியே கொண்டு வந்துடணும். தேவ மகிமையை விட்டு நம்ம வெளியே கொண்டு வந்துடணும். கொஞ்சம் எரிச்சல் அடைய பண்ணி, கோபம் அடைய பண்ணி, அப்படியே பிரசன்னத்தை கொஞ்சம் இழக்க வச்சு, அப்போ நம்ம மனசு எப்படி இருக்கும்? அடிச்சுட்டே இருக்கும். ஐயோ ஆண்டவரே, தேவ பிரசன்னம் எப்பொழுதுமே பாதுகாக்கிற ஒரு பிரசன்னம், ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கிற பிரசன்னம். உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே. என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். சிறகில்லாமல் பறக்கிற ஒரு அனுபவம், தேவ பிரசன்னத்தின் மகிமையான ஒரு அனுபவம். இந்த அனுபவத்துக்குள்ளாய் நம்மை நடத்துகிற கர்த்தர் ஒருவர் நமக்கு இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் தேவனுடைய குறுக்கிடுதல் உண்டாகும் பொழுது, தேவனுடைய இடைபடுதல் உண்டாகிற பொழுது, அந்த மனுஷனுக்கு அது வாழ்க்கையின் ஒரு திருப்பு முனையை கொடுக்கிறது. வாழ்க்கையின் திருப்பு முனை. வேதத்துல நம்ம பார்க்கிறோம், எல்லா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தருடைய குறுக்கிடுதல் உண்டான பொழுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் குறுக்கிடுதல் உண்டான பொழுது அவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி மாறுகிறது. மாற்றங்களை உண்டு பண்ணுகிற தேவ பிரசன்னம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை அப்படியே டோட்டலா மாற்றிடும். டோட்டல் சேஞ்சிங் தான். தாவீது ஆடு மேய்க்கிறவனாய் அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தார்.
ஆனா ராஜ அரண்மனையில் போய் உட்கார வைத்தது தேவனுடைய பிரசன்னம். அவரை அர அப்படியே அரண்மனையில சிங்காசனத்தில் அமர வைக்கிறது தான் தேவனுடைய பிரசன்னம். இப்படி பலருடைய வாழ்க்கையை நம்ம பார்த்து கொண்டே இருக்கலாம். புதிய ஏற்பாட்டில் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பிற்பாடு மாறின மனிதர்கள் பல. சகேயு, சகேயுவே கீழே இறங்கி வா, ஏறின்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு. இயேசு எப்படிப்பட்டவரோ அப்படின்னு சொல்லி இந்த உள்ளத்துல ஒரு ஆசையோடு கூட பார்க்க தொடங்கினா இயேசு அவரை கூப்பிட்டார். உன் வீட்டுக்கு நான் வரேன்ப்பா, வா. வாழ்க்கையின் ஒரு திருப்புமுனை சகேயுனுடைய வாழ்க்கையில திருப்புமுனை உண்டானது. அவர் சொன்னாரு, நான் எல்லாவற்றையும் எப்படி திருப்பி கொடுத்துட்றேன், என் டோட்டல் சொத்துல பாதியை நான் கொடுத்துட்றேன். அதுதான் உண்மையான ஒரு மனம் திரும்புதல், ஒரு உண்மையான திருப்புமுனை ஒரு மனுடைய வாழ்க்கையில, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில. இப்ப சகேயுனுடைய வாழ்க்கையை மாற்றின தேவன் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்கிற தேவன், மாற்றங்களை கொடுக்கிறார். இயேசுவை அறிந்திருக்கிறீங்க, புரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு அவருடைய வாழ்க்கை, அவர் அவரை அவர் நமக்குள்ள வந்ததுலேருந்து நம்முடைய வாழ்க்கை ஒரு திருப்புமுனையின் வாழ்க்கையா இருந்தது. மோசே எங்கே வாழ்ந்தார்? எகிப்துல அரண்மனையில வாழ்ந்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் என்னங்க, எங்க வந்துட்டாரு? ஆடு மேய்க்கிறவராய் வந்திருக்கார். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் மோசேனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் உண்டானது. கர்த்தருடைய தரிசனத்தை அவன் பெற்றுக்கொள்ளுகிறான். இப்படி டைரக்டாய் தரிசனத்தை பெற்றுக்கொண்டு தேவனுக்கென்று மாறினவர்கள் ஏராளம் ஏராளம். உங்களோடு கூட எத்தனை முறை கர்த்தர் தன்னுடைய தரிசனத்தை கொடுத்து பேசி இருக்கிறார். வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை கொடுக்க விரும்பினாரே. தேவனுடைய விருப்பத்தை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? தேவன் விரும்பி வந்திருக்கிறார். கர்த்தருடைய வாழ்க்கையில விரும்பி வந்திருக்கிறார். மோசேயினுடைய வாழ்க்கையில அவர் விரும்பி வந்தார். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் விரும்பி வருகிறவர். அவர் சொல்லுகிறாரு, என் சத்தத்தை கேட்டு ஒருவன் கதவை திறந்தால் அவனோடு கூட உட்கார்ந்து நான் சாப்பிடுவேன், நான் போஜனம் பண்ணுவேன். நம்மோடு கூட உட்காருகிறதுக்கு விரும்புகிற கர்த்தர். இன்னைக்கு எத்தனை பெரிய மனிதர்கள் நம்மோடு கூட உட்கார்ந்து பேச ஆசைப்படுவாங்க. நீ ஏழை, நீ திக்கற்றவன், உனக்கு என்ன இருக்கிறது இந்த பூமியில? பணக்காரர்களுக்கு ஒரு மரியாதை, ஏழைகளுக்கு ஒரு மரியாதை தான். ஆனா கர்த்தராகிய தேவன் அவரை அவர் வந்து இந்த வாழ்க்கைக்குள்ள வரணும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் இடம் கொடுத்துட்டாலே போதுங்க, வாழ்க்கையை அவர் பிரகாசமாய் மாற்றுகிறவர், வாழ்க்கையை அவர் உயர்த்தி மகிழ்கிறவர். ஒரு மனுஷன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் வெட்கப்பட்டு போகவே மாட்டான். வேதம் சொல்லுகிறதே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவன், இப்போ கர்த்தருடைய சமூகத்துல வெயிட் பண்ணுகிறவன்.
ஒரு அருமையான சகோதரி ஒரு நல்ல சாட்சியை ஒரு நாள் சொன்னாங்க. அவங்க ஒரு ஊழியத்தில் இருந்தாங்க. அந்த ஊழியத்தை விட்டு கர்த்தர் வெளியே வந்து இவர்களுக்கு ஒரு தனி ஊழியத்தை கர்த்தர் கொடுக்க விரும்பி இவர்களோடு கூட பேசினார். அப்போ அவங்க பேசும் ஒரு நாள் அவங்க தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபித்து கொண்டே இருந்த பொழுது உடனடியாய் முடிவுக்கு கொண்டு வர கர்த்தர் விடவில்லை. ஒரே ஒரு வார்த்தை கர்த்தர் பேசினார், ஓரேபில் நில் அப்படின்னு சொல்லி பேசினாராம். ஓரேபில் நில். ஓரேபில்னா காத்திருக்கிறதான ஒரு அனுபவம். எப்படி நிற்கணுமா? இப்போ நம்ம இன்னைக்கு ஒரு பிளட் டெஸ்ட் கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்க. சுகர் எவ்வளோ இருக்குன்னு அடிக்கடி டெஸ்ட் பண்ணுறவங்க இருக்கிறீங்க. இந்த தடவை சுகர் ஏறி இருக்குதா இறங்கி இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு ஒரு ஆவலாக இருப்போம் பார்த்தீங்களா? ஹாஸ்பிட்டலில் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு நம்ம பிளட்டை கொடுத்துட்டு எப்படி வெயிட் பண்ணி இருப்போமோ அப்படி நான் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து அவர் என்ன சொல்லுவாரோ அவர் என்ன சொல்லுவாரோ என்று சொல்லி வார்த்தைக்காக காத்திருக்கிறவர்கள் அப்படிதான் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். அப்ப அந்த காத்திருக்கிற டைம்ல என்ன கிடைக்குதான்? புதுபலன், ஒரு new strength, new energy from God. எங்க இருந்து பலன் வருது? தேவனிடத்திலிருந்து வருகிற பலன். அப்ப காத்திருக்கும் போது ஒரு பலன் நமக்குள்ள இறங்கி வருகிறது. அப்ப காத்திருக்கிற நேரம் எல்லாம் பலன் அடைகிற நேரம். இப்படிதான் அவங்கள ஓரேபில் நில் என்று சொல்லி இருக்கிறார். அவர்கள் காத்திருந்தார்கள். தேவன் தம்முடைய திட்டத்தை விளங்க பண்ணினார். கர்த்தர் சியோனை அஸ்திபாரப்படுத்தினார் என்ற வார்த்தையை கொடுத்து அவர்களை ஒரு அஸ்திவாரமுள்ள ஊழியத்துக்குள்ளே கர்த்தர் அழைத்து சென்று இன்று வரைக்கும் அந்த அன்பு சகோதரி தேவனுடைய ஊழியத்தை நிறைவாய் செய்வதற்கு கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். அப்ப காத்திருந்தா போதும். இன்னைக்கு நம்ம நிறைய நிறைய பேருடைய இருதயத்துல எவ்வளவோ நாட்கள் காத்திருக்கிறனே, இந்த காரியம் நடக்கலையே, எவ்வளவோ தடையாகி கொண்டு இருக்கிறதே, திருமணம் என் பிள்ளைக்கு திருமணம் காரியம் நடக்கும், எத்தனையோ மாப்பிள்ளைகளை பார்த்தாச்சு, ஆனா இன்னும் அரேஞ்ச் ஆகலை, இன்னும் அரேஞ்ச் பண்ணலை, இன்னும் அரேஞ்ச் ஆகலையே, இன்னும் ஒரு நல்ல முடிவுக்கு வரலையே. காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல இன்றைக்கும் கூட தேவ சமூகத்துல காத்திருக்கிற உங்களை கர்த்தர் ஒரு நாள் வெறுமையாய் விடுகிற தேவன் அல்ல. உங்களுடைய மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுகிற தேவன். சாதாரணமாய் ஒரு மனுஷன் அவரிடத்துல வந்து நின்னா கூட அவன் கேட்கிறத கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரோ சொல்லலையா? கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான், அவன் எவனா இருந்தாலும் பரவாயில்ல. அப்ப தேவ சமூகத்துல காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடாமல் இருப்பாரா? ஐயோ என் பிள்ளை உட்கார்ந்துகிட்டே இருக்குதே, வெயிட் பண்ணிட்டு இருக்குதே. ஒரு தகப்பனிடத்துல ஒரு தாயினிடத்துல பிள்ளையானவள் இல்ல மகளோ மகனோ ஏதாவது ஒரு திங்ஸை கேட்டுட்டு வெயிட் பண்ணி இருந்தாங்கன்னு சொன்னா அந்த தகப்பன் எப்படியாவது அதை வாங்கி கொடுக்கணும்னு முயற்சி எடுப்பார் இல்லையா? முயற்சி எடுத்துருவார், வாங்கி கொடுப்பார். அப்படித்தான் தேவாதி தேவனும் தம்முடைய சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகளை ஒரு நாளும் வெறுமையாய் விட மாட்டார். அப்போ தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருப்புமுனையை கொடுக்கிறவர் என்பதை அறிந்து கொள்ளணும். யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். எங்க வந்துட்டான்? ஓரேப்புக்கு வந்து சேர்ந்துட்டான். மாடை ஓட்டிக்கிட்டே வரான். உண்மையா அந்த நேரத்துல ஒரு தரிசனம் கிடைக்கணும் அவன் நினைச்சே பார்த்திருக்க மாட்டான். அவன் என்ன நினைச்சிருப்பான்? இந்த ஆடுகள்லாம் தண்ணி குடித்தனா, இந்த ஆடுகள்லாம் நல்லா சாப்பிட்டுச்சா, ஐயோ இந்த ஆடு எப்போ குட்டி போடும், இந்த ஆடு இப்போதானே குட்டி போட்டிருக்கு, இதை குட்டியை நம்ம எப்படி வளர்க்கலாம். அப்போ ஆடுகளின் மேலதான் அவன் கவனம் இருந்தான். மாமனாருடைய ஆடுகளை மேய்க்கிறதுனால அவருக்கு ஒருவேளை பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். இப்படிதானே அவர் மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். ஆடுகள் மேய்க்கிறவனாதே அவர் வாழ்ந்துகிட்டு இருந்தார். ஆனா அந்த நேரத்துல ரெண்டாம் வசனம், அங்கே அதே இடத்தில் அவர் ஆடுகளை ஓட்டிக்கிட்டு வந்து ஒரே பர்வதத்துல நின்று கொண்டிருக்கிறார். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியிலிருந்து அக்கினி ஜுவாலையில் நின்று அவருக்கு தரிசனமானார். அப்ப தேவ தரிசனத்தை அவர் பெற்றுக்கொள்ளுகிறார். தேவ தரிசனத்தை பெறுகிற நேரம் இதுதான் என்று யாரும் தீர்மானிக்க முடியாது. நீங்கள் தீர்மானிக்க முடியாத நேரத்துல, நீங்கள் திட்டம் பண்ணாத நேரத்துல கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். தேவனுடைய சந்திப்பு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனையை கொடுக்கிறது. அதிகாரியாய் மாற்றுகிற தேவன் அவர். இன்றைக்கு கூட வாழ்க்கையின் அடி தட்டுல இருக்கிற பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்றால், கவலையோடு வேதனையோடு கூட நான் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்று சொல்லி அமர்ந்திருப்பீர்கள் என்றால், உங்களை மேலே கொண்டு வந்து நிலைநிறுத்துகிற கர்த்தர் அவர். உங்க வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றுகிற தேவன் அவர். உங்க வாழ்க்கையில இதுவரை நீங்கள் சந்தித்த வேதனைகளிலிருந்து அவர் மாற்றத்தை கொடுக்கிறவர். இதுவரை நீங்கள் பட்ட பாடுகளிலிருந்து, உபத்திரவத்திலிருந்து, நெருக்கத்திலிருந்து அவர் நீங்களாக்குகிற தேவனாய் வருகிறார். ஒரு அருமையான வார்த்தையை கர்த்தர் இப்பொழுது நினைப்பூட்டுகிறார். அருமையான வார்த்தையை கர்த்தர் நமக்கு இப்போ தீர்க்க தரிசன வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். பாருங்க, யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனம். தேவாதி தேவன் கொடுக்கிற அந்த வார்த்தையை நாம் உட்கொள்வோம் என்றால் இந்த வார்த்தை நமக்குள்ளே அது ஜீவனாய் வெளிப்படுகிறது.
கர்த்தருடைய வார்த்தை நமக்கு திடன் சொல்லுகிறது. மோசே ஆடுகள் மேய்த்து வை மேய்த்து கொண்டே வந்தான். அந்த இடத்துல கர்த்தர் அவனை சந்திக்கிறார். அவன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை உண்டாகிறது போல இன்றைக்கு இந்த வார்த்தை நிமித்தமாய் உங்க வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை உண்டாக போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. சிறுமைப்பட்டவர்களை அவர் சிறுமைக்கு நீங்களாக்கி அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் செவியை திறக்கிறார். தேவன் அங்கே ஒரு பெரிய வேலை செய்கிறார் பாருங்க. சிறுமைப்பட்டவர்களின் சிறுமையை நீக்குகிற தேவன். ஆகார் ஓடுகிறாள், சிறுமைப்பட்டு ஓடுகிறாள். எப்படியாவது சாராளுடைய கரத்துல நம்மளால இருக்க முடியாது, போது இந்த சிறுமை, ஓடி போவோன்னு சொல்லி வனாந்தரத்துக்கு ஓடி போறா. வனாந்தரத்திலே அங்கே ஒரு திருப்புமுனை அவளுடைய வாழ்க்கையில உண்டானதல்லவா? அங்கே கர்த்தருடைய தேவன் அவளை சந்தித்தார். அப்படித்தான் இங்கே மோசேயை கர்த்தருடைய தூதனானவர் முச்செடி நடுவிலே அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனை அவர் உற்று பார்க்க அப்படியே பார்க்கிறார். அவன் உற்று பார்க்கிறான் அவரை. முச்செடி அக்னி ஜுவாலையால் எரிந்தும் அது வெந்து போக ஒரு வினோதமான காட்சி, வினோதமான காட்சி. இன்றைக்கும் இந்த வார்த்தை உடைய எல்லைக்குள்ள இறங்கி வருகிறது. சிறுமைப்பட்டவர்களுடைய சிறுமையிலிருந்து கர்த்தர் தூக்க போகிறார். உங்க செவிகள் இப்பொழுது திறக்கப்படுவதாக. தேவனுடைய வார்த்தையை கேட்க நம்முடைய செவிகள் திறக்கப்படும் என்றால் தேவன் தன்னுடைய வார்த்தையை, தன்னுடைய சத்தத்தை உங்கள் செவிகளில் தொனிக்க பண்ணுகிறவர், உங்கள் எல்லைகளில் தொனிக்க பண்ணுகிற தேவன். செவிகளில் மாத்திரமல்ல, சுற்றி இருக்கிற ஜனங்கள் கேட்கக்கூட அவர் தொனிக்க பண்ணுகிற தேவன். இப்படித்தான் அப்போஸ்தலர் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தை எடுத்து படித்தீர்கள் என்றால் அங்கே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் குறுக்கிடுதல் உண்டானது. அவன் பாருங்க, பரிசுத்தவான்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கிற ஒரு மனுஷனாய் வாழ்ந்தான். சவுல் பவுலாய் மாறினான். ஒரு மாற்றம், ஒரு திருப்பு முனை வாழ்க்கையில உண்டாகிறது. அப்போ அங்க அவன் மாத்திரம் இல்லை, அவனை சுற்றிலும் நிறைய பேர் அங்க இருந்தாங்க. அவனுடைய கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள். அவன் அடுங்கி திகைச்சு நிற்கான். கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறதே. யாருக்கு கேட்கு? சவுலுக்கு கேட்கிறதே. சவுலுடைய வாழ்க்கையில கர்த்தர் குறுக்கிட்டு பேசுகிறார். கர்த்தருடைய சத்தம் அவனுக்கு கேட்கிறதே. அப்ப கேட்கிறான். அப்போஸ்தலர் ஒன்பது ஐந்து, ஆண்டவரே நீர் யார்? அதற்கு தான் கர்த்தர் சொல்கிறாரே, நீ ஒருத்தங்களை கஷ்டப்படுத்துறியே, அந்த இயேசு நாதான். உடனே அடுங்கி தகைச்சிட்டான். சுத்தி இருக்கிறவங்களுக்கு அந்த சத்தம் கேட்டது. இங்கே மோசே தனியாய் கர்த்தர் மீட் பண்ணுகிறார். இன்றைக்கு ஒருவேளை நீங்க தனியா இருக்கலாம், குழுவா இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை எப்படின்னா பாருங்க, சிறுமைப்பட்டவர்களை அவர் சிறுமைக்கு நீங்களாக்கி அவர்கள் சிறுமைப்பட்டு இருக்கையில், அவர்கள் ஒடுக்கப்பட்டு இருக்கையில் அவர்கள் செவியை திறக்கிறார். நீங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறீங்க, உங்கள் காதுகள் இப்பொழுது திறக்கப்படுவதாக.
காதுகள் திறந்ததால தான் சவுல் பவுலாய் மாறினார். அப்போ காதுகள் திறக்கப்பட்டபடியே அப்படியே எப்படியே அவர் உம்மையும் நெருக்கத்தினின்று விலக்கி, எப்படி எத்தனை பரிசுத்த வான்களோடு பேசி அவர்களுடைய நெருக்கத்தினின்று அவர் நீங்களாக்கி விடுவித்தாரோ, அப்படியே இன்றைக்கும் அவர் உம்மையும் நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தையை நிச்சயமா நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். நான் பேசிக்கொண்டிருக்கும் போதே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, சிறுமைப்பட்ட நேரத்துல, நெருக்கத்தின் நேரத்துல என்னை தூக்கி விடுவார் யார் இருக்கிறார், எனக்கு உதவி செய்வார் யார் இருக்கிறார், இந்த பண நெருக்கடியில நான் இருக்கிறேனே, எனக்கு இப்ப எவ்வளோ பணம் தேவையா இருக்கிறது, கடன் பிரச்சனையில இருக்கிறேன், என்னை நெருக்குகிறாங்க. அப்போ கர்த்தர் சொல்றாரு, அவர் உம்மையும் நெருக்கத்தினின்று விலக்கி, எப்படி சிறுமைப்பட்டவர்களை விலக்கினாரோ அப்படியே உங்களையும் நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கம் இல்லாத விசாலத்துக்கு கொண்டு வருவார். ஒரு நெருக்கம் இருக்கும் என்றால் ஒரு விசாலம் நிச்சயமா இருக்கும். ஒரு ஒடுக்கம் இருக்கும் என்றால் அங்கே ஒரு விசாலம் நிச்சயமா இருக்கும். அப்படியே உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பதார்த்தங்கள் நிறைந்திருக்கிறது. உங்க போஜன பந்தியை கர்த்தர் கொழுமையாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை வியாதியில சாப்பிட முடியாம இருக்கிறீங்களா? பலருக்கு கர்த்தர் இதை டாக்டர்ஸ் சொல்வாங்க, இது சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது. கர்த்தர் அதை மாற்றுகிறார். கொழுமையான பதார்த்தங்களினால் உங்கள் பந்தியை கர்த்தர் நிறைக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்கள் வார்த்தை என்னும் பந்தியில உங்களை உட்கார பண்ணி கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொடுத்து உங்களை செழிப்புள்ளவர்களாக்குகிறார். கர்த்தருடைய வார்த்தை எங்கே வருகிறதோ அங்கே செழிப்பு உண்டாகிறது, கொழுமை உண்டாகிறது. சொல்லுறார் பாருங்க, உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பதார்த்தங்களால் நிறைந்திருக்கும், நிறைந்திருக்கும். ஹல்லேலூயா. நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துவோம். மோசேயை தேவன் சந்திக்கிறார். சவுலை கிரை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். பாருங்க, மோசே முற்றிலும் மாறுபட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ள வருகிறான். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த மோசே தான் பார்க்கிறான். பக்கத்துல வந்து மோசே, உடனே அவன் சொல்றான், இதோ அடியே. ஒரு சின்ன சாமுவேலை போல நம்ம சொல்லுவோம், சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிட்ட உடனே சாமுவேல் சொன்னாலையா, கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். இந்த சத்தம் சாமுவேலுக்கு கேட்டுச்சு. சாமுவேல் தீர்க்கதரிசியாய் வெளிப்பட்டார், தீர்க்கதரிசியாய் வெளிப்பட்டார். எத்தனையோ தீர்க்கதரிசிகள் இருந்தாலும் சாமுவேல் தீர்க்கதரிசி தான் முதலாவது ராஜாக்களை அபிஷேகம் பண்ணின தீர்க்கதரிசி. கர்த்தருடைய சத்தம் கேட்கும்படி அவருடைய செவி திறக்கப்பட்டது போல இன்றைக்கும் கர்த்தருடைய சத்தம் கேட்கும்படி நம்முடைய செவிகள் திறக்கப்படட்டும். செவிகளை நீர் திறந்து விட்டீர், செய்வோம் உம் சித்தம், புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே.
இந்த புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினம் உமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினம் உமக்கே மகிமை. தேடி வந்து மீட்கிறவர். மோசேயை தேடி வந்து மீட்டார். சவுலை தேடி வந்து கர்த்தர் மீட்டெடுத்தார். ஹல்லேலூயா. இந்த உள்ளத்துல அப்படியே ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் போடுவார். அப்படிதான் ஒரு ஸ்பார்க் அங்க உண்டாச்சு மோசைக்குள்ள. மோசே என்ன பண்ணிட்டாரு? பக்கத்துல வர்றதுக்கே பயந்து போயிருக்கிறாரு. பக்கத்துல வர்ற பயம், கர்த்தரை குறித்த பயம். ஆண்டவர் அவரை சந்திக்கிறார். தேவனுடைய சந்திப்பு அங்கே உண்டாகிறது மோசேயோடு கூட. அதே போல அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் அங்கே சவுலோடு கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு ஒரு சந்திப்பு உண்டாகிறது. இன்றைக்கு ஒவ்வொருவரோடு கூட கர்த்தருடைய சந்திப்பு உண்டாகிறது. தேவன் நம்மை சந்திக்கட்டும், அந்த அருணோதயம் நம்மை சந்திக்கட்டும் என்று சொல்லி யார் யார் உங்களை விட்டு கொடுக்கிறீர்களோ, இந்த பூமியில இருக்கிற சகல நெருக்கத்தினின்றும் அவர் விடுதலையாக்கி, நெருக்கத்தினின்று விலக்கி விடுவித்து ரட்சித்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து, மோசேக்கு எப்படி ஒரு அதிகாரத்தை கொடுத்தார். எத்தனை லட்சம் ஜனங்களை அவர் நடத்தினார். இன்றைக்கு வரைக்கும் மோசே என்ன செஞ்சாரு சொல்லி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். மோசஸ் ஜீசஸ் என்று சொல்லி அந்த கம்பேர் பண்ணி எழுதப்பட்ட வார்த்தைகள் இருக்கிறது. அந்த சின்ன மனுஷனை பெரிய மனிதனாக்கின கர்த்தர் தான் அவர். சின்ன மனுஷனுக்குள்ள தேவ வல்லம வந்தா அவன் பெரிய மனுஷனா மாறிடுவானா? அழகா சின்ன பிள்ளைங்க பாடுவாங்க பார்த்தீங்களா? ஒரு மனுஷனுக்குள்ள தேவ வல்லமை வந்தா போதுங்க. அப்போ அந்த அது எப்போ உண்டாகிறது? அந்த சந்திப்பின் போது உண்டாகிறது. சந்திப்பின் போது, அந்த தொடுதலின் போது உண்டாகிறது. இன்றைக்கு வரைக்கும் பவுலப்போஸ்தலன் எழுதின வார்த்தைகளை தான் நம்ம தியானம் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் சந்திப்பு அவனை உருவாக்கினது.
கர்த்தருடைய சந்திப்பு மோசேயை உருவாக்கினது. லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு தலைவனாய் அவனை நிறுத்தினது. இன்றைக்கும் எத்தனையோ நிருபங்களை எழுதி எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை கட்டி கொண்டிருக்கிற வார்த்தைகளை, அது நின்று பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தைகள் பவுலுடைய வார்த்தைகள். தேவனுடைய சந்திப்பு இவர்களை உருவாக்கினது போல இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசட்டும். உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை மறுபடியும் மறுபடியும் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் யோபின் புஸ்தகத்தை நீங்க திருப்பிக் கொள்ளுங்க. சிறுமைப்பட்ட எல்லாருடைய சிறுமையை அவர் நீக்கி, நெருக்கத்தை நீக்கி அவர் கொடுக்கிறதான அந்த தாராளமான அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்க. யோபு முப்பத்தி ஆறு பதினைந்து பதினாறை எடுத்து படிங்க. இந்த வார்த்தை உங்களுக்குள்ள ஒரு கர்த்தரோடு கூட ஒரு சந்திப்பை உண்டு பண்ணட்டும். நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கம் இல்லாத விசாரத்துல கர்த்தர் கொண்டு வந்து வைக்கட்டும். தொய்ந்து போன எல்லா ஆத்துமாக்களையும் நன்மையினால் நிரப்பட்டும். Thank you Lord, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கடன் பிரச்சனையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன்ப்பா. மிகுதியாய் ஒடுக்கப்பட்டு விசாலம் இல்லாத ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு விசாலத்தை நீர் கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், கடன் என்ற நுகத்தடியை கர்த்தர் உடைத்து எறிவீராக. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. இந்த நேரத்திலும் வார்த்தை என்கிற சந்திப்பு ஒவ்வொருவருக்குள்ள உண்டாகட்டும். ஆண்டவரே, ஒரு திருப்புமுனையை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பார்ப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்யுங்க. கிருபை ஊற்றப்படட்டும், தயவு சூழ்ந்து கொள்ளட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கலகம் இல்லாமல் அமைதியிலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு நம்மை தெரிந்தெடுத்த தேவன் பெரியவர். கலகம் இல்லாத அமைதியிலுள்ள ஜீவனம் அதை கர்த்தர் கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுவோம். பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை அநேகருக்கு நம்ம பகிர்ந்தளிப்போம். தேவன் அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தந்தருள்வாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். நீங்க வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை நிறுத்த போகிறார், தலையை உயர்த்த போகிறார். நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி நிறுத்த போகிறார். ஆமென். நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.